மருத்துவ குணங்கள். பப்பாளியின் வைட்டமின் சி, வைட்டமின் இ மற்றும் பீட்டா கரோட்டின் போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்துள்ளன. அவை தமனிகளின் கொழுப்பை தடுக்கிறது மற்றும் மாரடைப்பு ஏற்படும் அபாயத்தையும் தடுக்கிறது. இன்று பலருக்கு இருக்கும் நோய் என்றால் அது சர்க்கரை நோய் அல்லது நீரிழிவு தான். இந்த பிரச்சனையை கட்டுக்குள் வைப்பதில் பப்பாளி பழம் சிறப்பாக செயல்படுகிறது. மாதவிடாய் நேரத்தின் போது உடலில் சிக்கல்கள் ஏற்படும். அதற்கு பப்பாளி சிறந்த தீர்வை அளிக்கிறது. எனவே பெண்கள் பப்பாளி சாப்பிடுவது மிகவும் நல்லதாகும். நம் எலும்புக்கு பப்பாளி மிக நல்லதாகும். ஏனெனில் அவற்றில் வைட்டமின் சி, உடல் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் அதிகம் உள்ளது. அனல்சஸ் ஆஃப் ருமேட்டிக் நோய்களில் வெளியிடப்பட்ட ஒரு ஆய்வில் வைட்டமின் சி குறைவாக உள்ள உணவுகளை உட்கொள்ளும் நபர்களுக்கு மூட்டு வலி வருவதற்கான வாய்ப்பு மூன்று மடங்கு அதிகம் என்று தெரிய வந்துள்ளது. சருமத்தை ஆரோக்கியமாக வைப்பதற்கு மட்டுமல்லாமல் கூந்தல் வளர்ச்சிக்கும் பப்பாளி உதவுகிறது. இதில் உள்ள வைட்டமின் ஏ முடியின் வளர்ச்சிக்கு உதவுகிறது. இது கூந்தலை மென்மையாகவும் பளபளப்பாகவும் ஈரப்பதத்துடன் வைத்திருக்கவும் உதவுகிறது.